அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தாலா பரக்காத்துஹு. ஃபாத்திமா ரலியல்லாஹு தாலா அன்ஹா அவர்களுடைய வாழ்வில் நடந்த படிப்பினை சம்பவங்களை இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சுக்கிறலாம். இந்த பதிவை முழுமையாக கேட்ட பின்பு இந்த வீடியோவின் இறுதியில் இரண்டு கேள்விகள் இந்த பதிவின் மூலமாக கேட்கப்படும். தெரிந்தவர்கள் கமெண்ட்ல உங்களுடைய பதிலை சொல்லுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நாற்பத்தி ஓராவது வயதில் அன்னை ஃபாத்திமா நாச்சியார் அவர்கள் பிறந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நான்காவது பிள்ளைதான் ஸ்வர்க்கத்து பேரரசி அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய ஐந்து வயதில் நடந்த ஒரு சிறிய சம்பவம் நம்மளுடைய அனைவருக்கும் ஒரு படிப்பினையை தருகிறது. சுவனத்து பேரரசி ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுக்கு ஐந்து வயதாக இருக்கும்போது மக்காவுடைய கடை தெருவும் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய வீடும் சமீபத்தில் தான் இருக்கும். ஒரு சமயம் தங்களுடைய பணிப்பெண்ணை அழைத்து கொண்டு கடை தெருவுக்கு ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க செல்கிறாங்க. அங்கே ஒரு ஏழை சிறுமியை பார்க்குறாங்க. அந்த ஏழை சிறுமி மெலிந்து போன உடலுடன் பசியின் கொடுமை தாங்காமல் அழுது கொண்டு இருக்கிறாள். இந்த காட்சியை பார்த்த ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய சின்னஞ்சிறு உள்ளத்தில் கடுமையான ரணத்தை உண்டாக்குது. கண்களில் கண்ணீரோடு அந்த ஏழை சிறுமிக்கு ஏதாவது கொடுக்கணுமே அப்படின்னு அவங்களுடைய வீட்டை நோக்கி ஓடி வர்றாங்க. பின்னாடியே பணிப்பெண்ணும் வர்றாங்க. வீட்டிற்குள்ள நுழையும் போது அவங்களுடைய தந்தை கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வந்துட்டாங்க. அன்பு மகளை அழைத்து வாங்கி வந்த தின்பண்டங்களை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள்ட்ட கொடுக்குறாங்க. இது என்ன வாப்பா அப்படின்னு ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா கேட்குறாங்க. இது தின்பண்டங்கள், சாப்பிடுமா அப்படின்னு நபி அவர்கள் சொல்கிறாங்க. சிறிது நேரம் தந்தையரையே அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. இதை அறிந்த கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னம்மா வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. ஏதோ சொல்ல நினைக்கிறாயே, தைரியமாக சொல்லுமா அப்படின்னு சொல்கிறாங்க.
ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, நான் கடை தெருவு வரை சென்று வர அனுமதி தாருங்கள் அப்படின்னு அவங்க தந்தைகிட்ட கேட்குறாங்க. அதற்கு நபி அவர்கள் கேட்குறாங்க, தனியாவா போக போகிறாய் அப்படின்னு. இல்லை, பணிப்பெண்ணுடன் சென்று வருகிறேன் தந்தையே அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரம் வந்துருமா அப்படின்னு நபி அவர்கள் சொல்கிறாங்க.
தந்தையுடைய அனுமதி கிடைத்தவுடன் என்ன செய்கிறாங்க, பணிப்பெண்ணுடன் கடை தெருவுக்கு போகிறாங்க. அங்கே இங்கும் ஓடி தேடி அலையிறாங்க. யாரை தேடுகிறாய் ஃபாத்திமா அப்படின்னு பணிப்பெண்ணும் கேட்குறாங்க. அதையெல்லாம் காதில் வாங்கி கொள்ளாமல் தேடிக்கிட்டே இருக்கிறாங்க. பணிப்பெண்ணும் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களோடையே ஓடிட்டுருக்காங்க. கடைசியில்
கடை தெருவின் கடைசி முனையில் ஏழை சிறுமி நின்று கொண்டிருந்தாள். அச்சிறுமியை கண்ட ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க கொண்டு வந்த தின்பண்ட பொட்டலத்தை அந்த ஏழை சிறுமிகிட்ட கொடுத்து விட்டு வீட்டை நோக்கி ஓடி வந்துடுறாங்க. இக்காட்சியை கண்ட பணிப்பெண் அவங்களுடைய கண்கள்ல இருந்து கண்ணீர் சிந்துது. ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களின் இரக்க உள்ள ஈர நெஞ்சை நினைத்து நினைத்து சந்தோஷமடைந்தாள். இச்சம்பவத்தின் மூலம் நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய படிப்பினை என்னன்னா, ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களின் இளமை பருவத்திலேயே இரக்க குணம் மிகைத்திருந்தது. ஏழை சிறுமியின் கண்ணீர் துளிகள் ஃபாத்திமாவின் உள்ளத்தில் மாபெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியது. தான் தின்பதற்கு தந்தை வாங்கி வந்த தின்பண்டம் இரக்க குணத்தால் ஏழை சிறுமியின் பசி நீங்கியது. இது ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு மன நிறைவை தந்துள்ளது. சிறு வயதிலேயே தந்தையின் அனுமதி கேட்டு செய்யும் நல்ல குணம், தர்ம சிந்தனை, உதவிடும் கைகள், ஈர நெஞ்சம் அனைத்தும் நமக்கு பெரும் படிப்பினையை அள்ளித்தருகிறது. இந்த பதிவை முழுமையாக கேட்ட பின்பு இரண்டு கேள்விகள் கேட்கப்படும் என்று வீடியோவின் ஆரம்பத்தில் சொல்லியிருந்தோம். முதலாவது கேள்வி, நபி அவர்களின் எத்தனாவது வயதில் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் பிறந்தார்கள்? இரண்டாவது கேள்வி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் எத்தனாவது பிள்ளை? இரண்டு கேள்விகளுக்கும் பதில் தெரிந்தவர்கள் உங்களுடைய பதிலை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கவும். இந்த சம்பவத்தை நாமும் தெரிந்து கொண்டு பிற மக்களுக்கும் எத்தி வைப்போமாக. மேலும் மேலும் மார்க்க விஷயங்களை நாம் அனைவரும் தெரிந்து கொள்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா துணை புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தாலா பரக்காத்துஹு.